இதெல்லாம் நம் ஊரில் நடக்கிற கதையாது வயது வலியுறுத்தி போனா கிட்னிய புடிக்கிட்டு மண்ட வரிக்கு போனா யாரையும் கரட்டிட்டு ரெண்டு வரிக்கை எடுத்து மடியில் கட்டிட்டு ஓடி போயிடலாமா சும்மா ஒரு தமாசுக்கு சொன்னேன் சவுண்ட் குடுக்குறேன் உள்ள யாரு வெளிய நாங்க உள்ள யாரு வெளிய நாங்க வெளிய நாங்க உள்ள நீங்க ஆனா யாரு நீங்க வெளிய நாங்க உள்ள நீங்க நீங்க நீங்கதா நாங்க நாங்கதா நாங்க நாங்க நாங்கதா நீங்க நீங்கதா இன்னைக்கு டீ குடிச்ச மாதிரி தான்டா யாருங்க ஓ மகளிர் மட்டும் என்ன வேணுங்க ரெண்டு துப்பாக்கி குடுங்க சுட்டுறேன் டீ இருக்க இல்லையா சொல்லுமா கிளம்புறீங்க போயிடாதீங்க வணக்கங்க இது வணக்கம் டீ ஒண்ணுங்களா ரெண்டுங்களா எப்படி உங்க ஊர்ல எல்லாம் ஒரு டீ வாங்கி ரெண்டு பேர் குடிச்சு வாங்களா ரெண்டு டீ குடுமா சரிங்க

ப்பா என்ன இவ டீ போடுறாடா இல்ல கெலாஜ் கழுவுறாளா ஒரே கொலாப்சா இருக்க வணக்கம் என்ன சேயா இது இந்த டீயை போடுறதா வணக்கம் வணக்கம் சும்மா சொன்னியாக்கு கழனி தண்ணி மாதிரி இருக்கு இதை குடிக்க நான் என்ன மனுஷனா மாடா என் பாப்பி பேசுற அந்த பொண்ணு மனசு கஷ்டப்படும்

அஞ்சு ரூபாய் இதுக்கு முன்னால பாத்திருக்கிய இனிமேலாவது இந்த கடையில டீ போட தெரிஞ்ச மாஸ்டரா வச்சுக்க வர்றவங்க போறவங்க வணக்கம் சொல்லி குடலை புடுங்காது தாய் அம்மா

உன் கடையில வந்து இவர் சர்ரு சர்னு டீயாத்தி குடுக்கணும் இவர் யாருன்னு நினைச்ச தெரியாது இவர் தான் சாரு உன் கடையில ஒரு ஓரமா கறி மூட்டை வச்சிருக்க இல்ல அந்த மூட்டை அளவுக்கு இவர் கேட்ட பணம் இல்ல சார் தானே வேற டீ மாஸ்டர் பரமா முன்ன இருந்த அளவுக்கு 30 ரூபாய் கொடுத்தேங்க இப்போ நீங்க வரீங்கன்னா சொல்லுங்க 2 ரூபாய் சேர்த்து போட்டு 32 ரூபாய் கொடுக்கறேன் ஓ கூட்டி தரீங்களா அந்த அளவுக்கு நீங்க ஒசந்திட்டீங்க ஊட்டியில டீ ஷேட் வச்சிருக்க ஓனி என்ன ஓனி ஆம்பளைங்கனா ஓனர் பொம்பளைங்கனா ஓனி டா டா யோ பாப்பா நீ வேற ஆளு பரமா

ஆயிரத்தி இருக்காதா ரெண்டு கம்மியா ஆயிரத்தி ஏழு அறல இருக்கக்கூடாதா ஓ எத்தன வருஷமாயா இதையே சொல்லுவீங்க மாத்துங்கய்யா அறிவா உனக்கு இல்லீங்க நம்மளப்பா அங்க ஏதோ பேமுறை மேடம் நடக்குது பாரு நாப்பமா போச்சு ஏண்டி ஏதோ கண்ணாரத்துக்கு வந்தமா அஞ்சோ பத்தோ மொகிய அருதனமா போனோமான்னு இல்லாம கழுத்து நடந்த ரெண்டு பத்து சங்கலியா கழட்டி நீ இருக்க மாட்ட இந்த ரெண்டு நான் இந்த கல்யாணமே அத பத்தி அவங்க அப்பா நாளைக்கு உனக்கு ஒரு கண்ணாலம் காட்சினா எப்படி வந்து கலத்தி தருவா நீ மாதிரி கடைக்கு போ ஆமா பெரிய கடை திருவிழா நேரத்துல டீ கடையில இருந்த மாஸ்டரையும் துரத்தி விட்டுட்டா டீ கடையிலயும் வருமானம் இல்ல அப்பப்ப அடமானம் வச்சு குடும்பத்தை தாட்டிக்கிட்டு இருந்த நகையும் கலத்தி கொடுத்துட்டா இந்த பித்துக்குழிய வச்சு எப்படித்தான் காலம் தள்ள போறணும் பதினெட்டுங்களா பதினெட்டு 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 டீ போட்டு குடுத்துட்டு அப்புறம் கணக்கு பாருங்க. அது சரி இப்படி டீ போட்டா பொளுது விழுந்துடும் வேற கடிக போலாம் வாங்க போலாம் இல்ல ஏங்க வண்டி நீ என்ன பிரைம் மினிஸ்டர் பிஏவா இல்லங்க ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி டீ சாப்பிட்டு போக கூடாதா போட போய் டீ சாப்பிடு போய் டீ சாப்பிட்டே போ டீ லைன் அங்க பார் சூப்பர் மாஸ்டர்

ஆமா நிச்சய அர்த்தம் பண்ணிடுவோம் எங்க வசந்தா ரொம்ப குடுத்து வச்சது இன்ஸ்பெக்டர் ஐயாவே உங்க மகளுக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்கிறப்ப நாங்க என்ன மாட்டேனா சொல்ல போறோம் என் பேசி குணத்துக்கு தகுந்த மாதிரி பெரிய இடமா தான் கிடைச்சிருக்கு நல்ல இருக்கும்போது கட்ட மாத்துங்க முடியாது அந்த பொண்ணு கடத்த தாலி கட்ட முடியாது யார கேட்டு நீங்க நிச்சயம் பண்ணீங்க என் மகன் நான் சொன்னா கேட்பாங்க நம்பிக்கையில பண்ணிட்டேன் அருவாள தலைமாட்டை வச்சுக்கிட்டு எந்த நேரத்துல இது நடக்குமோங்கிற நிச்சயம் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்

அவங்க உயிர் இப்போவும் எப்பவோ சொல்ல முடியாதுட்டார் அப்புறமும் இஷ்டம் உடை நகரட்டா செஞ்சு போட்டா பூசாரிய அதனால தான் மண்ணுல குதிரையா செஞ்சு அடிக்கிறாங்க

அடுக்கு போறது உறுதி சின்ன வயசு ரத்தத்தை எங்களுக்கெல்லாம் ரத்தத்தை பார்த்தா தான் வேகமே வரும் ஓட்டம் பேட்டியை மடிச்சுக்கிட்டா பிடி உசா வாங்க அம்மா மகாலட்சுமி மாதிரி இருக்காங்க பெருசு எல்லாத்திலையும் இதுல போட்ட ஐயா அடுத்த வருஷம் வெட்ட குழந்தை பிறக்கணும் ஐயா இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்னங்க இது

போங்க போங்க சென்டிமெண்ட் ஆரம்பிச்சிருச்சு வில்லங்கம் விவகாரம் எல்லாம் இனிமேதான் ஸ்டார்டிங்